ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வழக்கம் போல் கதையோ கவிதையும் தாங்க. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த குட்டி பையனோட கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த குட்டி பையன் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கான்னா, அவனுக்கு வந்து படிக்கணும்னு ஆசை, ரொம்ப ஆசை. ஆனால் அவனால் படிக்க போக முடியல. அவனோட குடும்ப சூழ்நிலை வந்து அவனுக்கு படிக்கிறதுக்கு மேலே வாய்ப்பு தரல. அதனால் அவன் வேலை செஞ்சு தான் தன் குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற நிலைமைக்கு வந்துட்டான். அதனால தான் இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கிறான். அவன் நினச்சது ஸ்கூலுக்கு ஸ்கூல் பேக்கை தூக்கிட்டு சுமந்துட்டு பள்ளிக்கு போகணுன்னு ஆசை. ஆனால் இந்த வயசில் அவன் வீட்டோட சுமையை தூக்கிற வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் அந்த பையன் நம்ம படிக்க முடியலையே அப்படிங்கிற சோகத்தில் உட்காந்துருந்தான். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறாங்கிறத வாங்க பார்க்கலாம். அப்புறம் அவன் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நம்மளால் நம்ம ஸ்கூலுக்கு போக முடியாது, படிக்க முடியாதுன்ட்டு வேலைக்கு போக ஆரம்பித்தான். அவனுக்கு கிடைக்கிற வேலை எந்த வேலையோ அதை செய்ய ஆரம்பித்தான். அவன் வேலைக்கு போனதுனால அவன் குடும்பத்தில் எல்லாரும் மூணு வேளை சாப்பிட்டாங்க. அதனால் அவன் கிடைச்ச வேலை எந்த வேலையாக இருந்தாலும் செஞ்சுக்கிட்டு இருந்தான் அந்த பையன். ஆனாலும் அவனுக்கு ஸ்கூலில் போய் படிக்கணும்னு ரொம்ப ஆசை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனாலும் அவனோட குடும்ப சூழ்நிலை, அவனோட அம்மா, தங்கச்சி, தம்பி இவங்களெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையினால அவன் இந்த வேலையை செய்ய ஆரம்பித்தான். ஆனாலும் அவனுக்கு ஒரு மனசுக்குள்ளே உள்ள சொல்லிக்கிட்டே இருந்தது, எப்படியாவது நம்ம படிப்போம், படித்து நம்மளே முன்னேறிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தது. அப்படி ஒரு நாள் வெளி வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஜன்னல் ஓரமாக வந்து நின்றுக்கிட்டு இருந்தான். அப்போ அவனுக்கு ஒரு சத்தம் கேட்குது. அதாவது ஸ்கூலில் படிக்க படிக்க சொல்லிக் கொடுக்குற சத்தம். அது எப்படின்னா, அவன் வீட்டு பக்கத்துலேயே ஜன்னல் பக்கத்துல நின்று பார்த்த பார்க்குற மாதிரி ஒரு கல்வி மையம், அதாவது பயிற்சி பயிற்சி கூட அந்த டியூஷன் சென்டர்லாம் வச்சுருப்பாங்களே, அந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது. அதில் அவங்க பாடம் நடத்துகிறதெல்லாம் இவனுக்கு கரெக்டாக அந்த ஜன்னல் வழியே எல்லாம் கேட்டுச்சு. அதை பார்க்கும்போது இவனுக்கு வந்து நம்ம எப்படியாட்டு படிக்கிறோம், எப்படியாட்டு படிச்சிருவோம்னு சொல்லிட்டு தினமும் வேலை முடிஞ்சு வந்தோடனே ஜன்னல் வெளில ஏறி உட்காந்துக்கிடுவான். அதை நோட்ஸ்லாம் எடுத்து அவங்க எங்கே என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் பார்த்து படிச்சுக்கிட்டு இருந்தான். அதை எப்படியோ அந்த பயிற்சி கூடத்தில் இருக்கிற ஒரு சார் வந்து பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அந்த பையன் என்ன தான் செய்கிறான்னு சொல்லி பார்க்கும்போது அவன் படிச்சுட்டு இருந்தது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அப்படியா, பையன் பையன் படிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூப்பிட்டு விசாரித்தாங்க. விசாரித்ததில் அந்த பையன் படிக்க ரொம்ப ஆசைப்படுறானுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவன் குடும்ப சூழ்நிலையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த பையனுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும்னு அந்த சார் நினச்சி அந்த பையனை வந்து கூப்பிட்டு தினமும் ஸ்கூலுக்கு வா, ஸ்கூலுக்கு வா, உன் குடும்ப சூழ்நிலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையனை படிக்க வச்சாங்க. அதுக்கு மேலே இன்னொன்று சொன்னாங்க, நான் உன்னை எப்படி படிக்க வைக்கிறேனோ அதே மாதிரி ஒன்றா ஒன்றை மாதிரி படிக்க முடியாமல் இருக்கிற பசங்களை நீயும் உயர்ந்து படிக்க வைக்கணும், நல்லா முன்னேறி வரணும்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையனை தினமும் ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. அதே மாதிரி அந்த பையன் நல்லா படிப்பை அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிட்டான். படித்து அவனும் நல்ல உயர்ந்த இடத்துக்கு, அதாவது கலெக்டராகவே ஆகிட்டான். கலெக்டர் ஆகி அந்த பையன் பொசிஷனே மாறி அவங்க குடும்ப சூழ்நிலையை இந்த மாதிரி நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. அவங்க கேட்டுக்கிட்ட மாதிரி அவனை மாதிரியே படிக்க முடியாத பசங்களை நிறைய பேரை படிக்க வச்சாங்க.
அப்புறம் அவர் வாழ்க்கையில் நடந்ததை வச்சு அவருக்கு ஒரு கவிதை எழுதணும்னு தோணுச்சு. கவிதையும் எழுதினாரு. அந்த கவிதை என்னன்னு வாங்க பார்க்கலாம். அந்த கவிதையோட தலைப்பு படித்தேன் உயர்ந்தேன். மேல்நிலை பள்ளியில் படித்து படிப்பாளியாகத்தான் ஆசைப்பட்டேன். ஆனால் சூழ்நிலையோ என்னை கீழ்நிலை தொழிலாளியாகத்தான் ஆக்கியது. எனக்கு அடுத்து நான் எப்படி படிக்கப் போகிறேன் என்ற ஐயம். ஆனால் எப்படியோ என் வீட்டின் அருகில் வந்தது கல்வி பயிற்சி மையம். வெளியில் என் வேலை முடியும். ஆனால் நான் வீட்டுக்கு வந்ததும் ஜன்னல் அருகில்தான் என் படிப்புக்கு விடியும். அன்று கிடைத்தது திண்ணை வழி கல்வி, இன்று எனக்கு கிடைத்தது ஜன்னல் வழி கல்வி. படிக்க நினைத்தேன், வாய்ப்பு கிடைத்தது, படித்தேன், உயர்ந்தேன். இப்படி தான் வாழ்க்கையில் நடந்ததை, அதாவது படித்து உயர்ந்ததை கவிதையாக அழகாக நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நம்மளும் படிப்போம், உயர்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subcribe பண்ணுங்கள். Bye friends.